Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான சேப்பக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பூண்டு போட்டு நல்லா வறுத்து சாப்பிடும்போது கேஸ் ட்ரபிளும் இருக்காது, சூப்பராக இருக்கும். இது வந்து ரசம் சாதம், பருப்பு சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் வாயில் சாப்பிட்றதுக்கும் இது நல்லா இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. சேப்பங்கிழங்கு வறுவலுக்கு இன்றைக்கி வந்து நான் வந்து இந்த அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். புளியை வந்து இப்படி போட்டுக்கோங்க, இல்லை கரைச்சி போட்டால் கூட ஓகே தான், உங்கள் விருப்பம். புளியை போட்டுட்டு கொதிக்கிற தண்ணியில் புளியை போட்டுட்டு எடுத்து வச்சுருக்கிற அரை கிலோ சேப்பக்கிழங்கு அதில் போட்டுடலாம். நல்லா சேப்பக்கிழங்கு வேகட்டும். புளி தண்ணியில் போடும்போது அந்த சேப்பக்கிழங்கு காரில் இருக்காது, கொஞ்சம் டேஸ்ட்டும் இருக்கும், பிசுப்பு தன்மை இருக்காது. அதுக்காக தான் இந்த புளியை போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா வேகட்டும். பாருங்கள், சேப்பங்கிழங்கு வெந்துச்சான்னு பார்க்கலாம். இப்படி கத்தி எடுத்துட்டு இப்படி குத்துனீங்கன்னா சேப்பங்கிழங்கு வந்து பாருங்கள் இப்படி இருக்கும், அப்படியே வெந்துச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து இதை தோல் உரிச்சிட்டு வந்துடலாம். சேப்பங்கிழங்குல நிறைய நிறைய மண் இருக்கும். மண்ணெல்லாம் ஒரு மூணு நாலு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேக வைங்க. இப்போ வந்து சேப்பக்கிழங்கு வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம தோல் உரிச்சிட்டு வந்துடலாம். சேப்பக்கிழங்கு வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. அதில் காரமான வெறும் மிளகாய் தூள், நான் இன்றைக்கி சக்தி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சுருங்க. சேப்பக்கிழங்கு கொஞ்சம் கலராக இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது ஜஸ்ட் கலருக்கு தான், இது காரம் இருக்காது. இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். பத்து நிமிஷம் சேப்பக்கிழங்கு வந்து மசாலா போட்டு ஊற வச்சாச்சு. இப்போ வாங்க எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க, ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்கிற சேப்பக்கிழங்கு ஒன்று ஒன்றா அப்படி போட்டுக்கலாம். அது கொல கொலன்னு இருக்கிறதுனால கொஞ்சம் ஒட்டிக்கும். அதை தனித்தனியாக பிரித்து ஒன்று ஒன்றா போடுங்க.
அப்படியே இந்த சேப்பக்கிழங்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கோங்க. உடனே அடுப்பில் வந்து கிண்டி கொடுக்காதீங்க. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் அப்படியே வந்து நல்லா அந்த சேப்பக்கிழங்கு பொரியட்டும். அதுக்கப்புறம் மெதுவாக நம்ம திருப்பி போடலாம். பாருங்கள், ஓரளவுக்கு சேப்பக்கிழங்கு ஒரு சைடு வெந்துடுச்சு. இப்போ அப்படியே வந்து கிளறி கொடுத்துக்கலாம். போட்ட உடனே நம்ம திருப்பி விட்டால் மசாலா தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதுக்கு தான் இன்னும் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் இருக்கும், இருக்கட்டும், அதுக்குள்ளே வெந்துடும். போதுங்க. இந்த அளவுக்கு சேப்பங்கிழங்கு வறுத்ததும் எடுத்து வச்சுக்கலாம், ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சேப்பக்கிழங்கு எண்ணெயில் நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் வச்சு ஆயில் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சாச்சு. இப்போ ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டை வந்து இந்த மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. தோலோடு போட்டால் கூட ஓகே தான், நல்லாயிருக்கும். அந்த பூண்டோட வாசனை சேப்பக்கிழங்குக்கு சூப்பராக இருக்கும். வாய்வு இருந்தாலும் வாய்வு எடுத்துரும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க, லைட்டாக போட்டுக்கோங்க. நிறைய பேருக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கும், அதனால இந்த பூண்டு போடும்போது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வராமல் இருக்கும். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு பெருங்காயம் பூண்டு நல்லா பொரிஞ்சதும் சேப்பக்கிழங்கு எடுத்து அதில் போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக வாசனை அடிக்குது. அந்த பூண்டும் கருவேப்பிலையும் வாசனை செமையாக தூக்கலாக இருக்குது. இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா முருவெல்லாம் முருவிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற சேப்பக்கிழங்கு ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, சேப்பக்கிழங்கு, அதையும் இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சேப்பக்கிழங்கு அப்படியே கூட சாப்பிட்லாம், இருந்தாலும் இந்த பூண்டு கருவேப்பிலை இதில் எண்ணெயில் போட்டு வதக்கி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் கழித்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக சூப்பராக டேஸ்டியான மணக்க மணக்க சேப்பக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. போதுங்க, இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வாங்க, இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், டேஸ்டியான சேப்பக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பாருங்கள். லாஸ்ட்டில் இந்த பூண்டு வறுத்து போட்டு சேப்பக்கிழங்கு பண்ணும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து ரசம் சாதம், பருப்பு சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.